விடுமுறை தினம் என்பதால் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான் வணக்கம். வண்டலூரில் பொதுமக்களின் எண்ணிக்கை எவ்வாறாக இருக்கிறது? மேலும் பொதுமக்களுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா?
வணக்கம். கோடை விடுமுறை மற்றும் வார இறுதி நாளான இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு சுற்றுலா தலங்களில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதுகிறது. சென்னையை பொறுத்தவரைக்கும் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கின்ற வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் கோடை விடுமுறையொட்டி ஏராளமானவர்கள் தற்போது அந்த வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் விலங்குகள் பறவைகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறார்கள். இன்று காலை முதலே அதிக அளவு கூட்டம் காணப்படுகிறது. பள்ளிகள் விடுமுறை என்பதாலும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதாலும் அதிக அளவு பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவிற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிக அளவு மக்கள் கூட்டம் காணப்பட்டாலும் அவர்களுக்கு ஏற்ற உரிய வசதிகளை செய்யவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இங்க இருக்கின்ற டிக்கெட் கவுண்டர்கள், அதேபோல டிக்கெட் பரிசோதனை செய்யும் இடம், அதேபோல சைக்கிள் வாடகைக்கு எடுக்கும் இடம் போன்ற பகுதிகளில் வந்து அதிக அளவு மக்கள் கூட்டம் காணப்படுகிறது. அவர்கள் பல நீண்ட நேரமாக காத்திருந்து அவர்கள் செல்லும் சூழ்நிலையில் தான் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல அதிக அளவு மக்கள் அந்த இன்னைக்கு வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான வாகன வசதிகள், உள்ளே விலங்குகளை சுற்றி பார்ப்பதற்கான வாகன வசதிகள் செய்யப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அந்த பார்வையாளர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். கோடை விடுமுறையை ஒட்டி அதிக அளவு மக்கள் கூட்டம் அந்த வண்டலூர் அறிஞர் வருகை தந்ததன் காரணமாக பொதுமக்களின் கூட்டத்திற்கு ஏற்ப அதிக அளவு வசதிகளை அந்த பூங்கா நிர்வாகம் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பார்வையாளர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதிக அளவு கூட்டம் வரும்போது போதிய பணியாளர்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறார்கள். ஏராளமானவர்கள் தற்போது இந்த வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் பறவைகள் மற்றும் விலங்குகளை ரசித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். போதுமான வாகன வசதிகள் இல்லாததால் பலர் வந்து நடந்து செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. பயணிகள் பார்வையாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதிக அளவு வாகனங்களை அந்த விலங்குகளை சுற்றி பார்க்க உள்ளே இயக்கப்படும் பேட்டரி வாகனங்களை அதிக அளவு இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் பார்வையாளர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். கோடை விடுமுறையை விட்டு தற்போது அதிக அளவு கூட்டம் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் காணப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மீரான்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.